4 முடிச்சாச்சு.
ஆமாம்.
அஞ்சாவது மந்திரம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அஞ்சாவது மந்திரம். ஆமாம், அது எழுதுங்க.
பூதங்கள் தோறும்.
இல்லைங்க, யார் பார்த்துட்டுங்க ஐயா? 7 தான் பார்க்கணும்.
ஆ ஆ ஆ
7 பார்க்கணுங்க.
ம் ம்
அருள்பல சூயன்
ஆறு பார்க்கல
அல்லங்களா?
6 பார்த்தாச்சா?
இல்லையே.
6 5 பார்க்கல, 4 தான் முடிச்சிருக்கோம்.
ஆ சரிங்க ஐயா. சரிங்க.
சொல்லலாமா?
ஆ சரிங்க.
மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. திருவாசகம் திருப்பள்ளியெழுச்சி அஞ்சாவது மந்திரம், தண்டபாணி ஜெயசிகர் குறிப்புகள் எழுதுங்க. அதில் என்னென்ன குறிப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம். பூதங்கள். பூதம் என்பது பஞ்சபூதத்தையும் பஞ்சபூதத்தின் காரணமாக இருக்கிற தன்மாத்திரையும் குறித்தது. இந்த பஞ்சபூதத்திலும் தன்மாத்திரையிலும் இறைவன் கலந்திருப்பதால் எவ்வளோ இருக்குது? ஆ சரி, 3000 ரூபாயா? சரி. பஞ்சபூதத்திலும் தன்மாத்திரையிலும் இறைவன் கலந்திருப்பதால் பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் என்றார். நின்றாய் எனின் அல்லால் என்றார். போக்கிலன் வரவிலன். அடுத்தது ஆராய்ச்சி. போக்கிலன் வரவிலன். போக்கு என்பது அழிதல், வரவு என்பது தோற்றம். இறைவனுக்கு தோற்றமும் அழிவும் இல்லை. திருவெம்பாவையில் ஆதியும் அந்தமும்ங்கிறது அதுதான்.
ஆ சரிங்க.
எல்லாம் தோன்றுகிறது அவனால், எல்லாம் அவனிடத்தில் ஒடுங்குகிறது. ஆனால் அவனுக்கு என்ன இல்லை?
தோட்டம்.
தோற்றமும் அழிவும் கிடையாது. ஆதியும் அந்தமும் இல்லை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் அவனிடத்தில் தோன்றுகிறது, எல்லாம் அவனிடத்தில் ஒடுங்குகிறது. ஆனால் அவன் தோன்றுவதும் இல்லை.
அழிவது.
அதே தான் இங்கேயும். போக்கிலன் வரவிலன் என்றால் அவனுக்கு தோற்றமும் அழிவும் இல்லை. இதன் மூலம் இறைவன் நித்திய சத்தாக இருக்கிற சித்துப்பொருள் என்பது சொல்லப்படுகிறது. இதில் அழகான வார்த்தை, நித்திய சத்தாகிய சித்துப்பொருள் என்பது சொல்லப்படுகிறது. நீங்கள் சொரூபம் தடத்தம்னு சாமி மலையேறின மாதிரி டீப்பாக போயிட்டீங்க, அதில் தான் போய் மாட்டினது நீங்கள். இவர் சில சிவா சொரூபம் தடத்தம்னு அது எங்கள் லாங்குவேஜில் சாமி மலையேறிட்டும்பாங்க, மலையேறிட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து டைம் கவரேஜ் என்ன செய்ய மாட்டேன்ட்டு வரல.
ஓ, அதான்.
இதில் என்ன சொல்கிறாரு? நித்திய சத்தாக இருக்கிற சித்து பொருள் என்பதை உணர்த்துகிறார்.
புலவோர் என்பது பொதுவாக நாம் தமிழறிஞர்கள் என்று சொல்லுவோம். இங்கு புலவோர் என்பது ஞானிகளை குறித்தது. புலம் அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம். ஏதாவது உங்களுக்கு புலப்படுதா சார் அப்படின்னு கேட்குறோமில்ல, புலம்னா நிலத்தையும் குறிக்கும். நிலத்தை எப்போ குறிக்கும்னா புலம்பெயர் தொழிலாளர்கள்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ புலம்ங்கிறது நிலபுலம்.
நிலவலம்
இப்படியெல்லாம் ஒரு சொல்லை எடுத்தால் அதில் என்ன உண்டோ அத்தனையும் பார்த்துடணும். நிலம், நிலபுலம், புலம்பெயர்தல். புலம்பெயர்தல், புலம்பெயர்தலை தான் இங்கிலீஷில் ஜிப்சிம்பாங்க, நாடோடிகள் ஜிப்சிம்பாங்க இங்கிலீஷில். இங்கிலீஷும் துறை பேசுதுன்னு சொல்லணும், துறை இங்கிலீஷெல்லாம் பேசுதுன்னு சொல்லணும். புலவோர்னா ஞானிகள். சித்தாந்தத்தில் புலவோர்னா யார் தெரியுமா? அளவை நூல் அறிஞர். சித்தாந்தத்தில் புலவருக்கு பொருள் வேறு. என்மனார் புலவர், அவனவள் அது எனும் அவைமூ வினைமீன் தோற்றிய திதியை ஒடுங்கி அந்த மாதிரி என்மனார்.
கொண்டாடு புலவர்
அங்கே புலவருங்கிறதுக்கு ஞானின்னு அர்த்தம் கிடையாது, அளவை நூல் அறிஞர்.
அளவை
அதாவது அளவை நூல் அறிஞர் என்பது காட்சி அளவை, கருதால் அளவை, அனுமான அளவையை பற்றி அறிந்தவர்னு அர்த்தம். அதில் உரையிலேயே அழகாக சொல்லியிருக்கிறாங்க, கருவி நூலை கரை கண்ட நூற்புலவர்கள்னு கொடுத்துருக்காங்க.
கருவிகளை
கருவி நூலை கரை கண்ட நூல் புலவர்கள், அறிஞர்கள் சார். சிம்பிளாக சொன்னா அறிஞர்கள். அறிஞன் வேறு, அனுபவசாலி வேறு. சைவத்தில் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டானா அறிஞன். நம்மால் அதை அனுபவசாலின்னு நினச்சிட்டு இருக்கிறான். அனுபவசாலிங்கிறவனா அதில் அவனுக்கு அனுபவம் இருக்கணும். இப்போ வந்து முப்பொருள்னா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியுதுன்னா சைவ சித்தாந்த அறிஞர். நீங்கள் கேட்குறீங்க, நான் நேற்று நைட்டு நான் பூஜை சிவ யோகம் பண்ணிகிட்டு இருந்தேன் சார், திடீர்னு யோகத்தில் இப்படி ஒரு அனுபவம் வந்தது, ஏன் சார்னா பதில் சொல்ல தெரியணும். யோகத்தில் எனக்கு அனுபவம் இல்லைன்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. எனக்கு யோகத்தில் ஈடுபாடு சார், ஒரு 15 நாளாக தீவிரமாக யோகம் பண்ணேன், நைட்டு திடீர்னு 8:30 மணிக்கு இந்த மாதிரி ஒரு இது எனக்குள்ளே நடந்தது அப்படின்னா அப்படி நடக்கும்னு சொல்ல தெரியணும். யாருக்கு நடக்கும், இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இது, இதுக்கு முந்தின ஸ்டேஜ் இது, இதில் யாருக்கு தெரியணும்?
நமக்கு தெரிஞ்ச
அவன்தான் அனுபவசாலி. சும்மா அனுபவத்தை பயனியலையும் தீரியாக படிச்சுட்டு இருக்கிறவங்கள வச்சு என்ன பண்ணுவீங்க? பயனியலை பயனியலாக காட்ட தெரியணும், பயனியலை பயனியலாக காட்ட தெரியணும். விவேகானந்தர் ராமகிருஷ்ணர் விழுந்ததுக்கு ஒரே காரணம், அவர் கேட்குறார், காளியை காட்டுவீர்களா, சாமியை காட்ட முடியுமானார். நீ என்னை பார்ப்பது போல காளியை பார்க்கலாம்னார். அதில் தான் விவேகானந்தர் விழுந்தார். அது புஸ்தகத்தில் தான் தம்பி படிக்கணும். அது வந்து பசுபாச ஞானங்களுக்கு எட்டாதவன் தம்பி, பதிஞானம் வரணும் அப்படின்லாம் யாரும் இழுக்கலை. அது ஞானம் வரணும், 12 வருஷம் ஆகும், 13 வருஷம் ஆகும்னு அவர் சொல்லலை. சாமியை உங்களால் காட்ட முடியுமா? என்னை பார்ப்பது போல காளியை நீ பார்ப்பாய், உட்கார் அப்படின்ட்டார். காட்டினார். யார்?
அதுதான் வந்து அனுபவங்கிறது. அனுபவங்கிறது அறிவில் அனுபவத்தை நீங்கள் அனுபவம்னு சொல்லக்கூடாது.
அவருக்கு இருந்தது.
ஸ்கூல் வாத்தியார் இப்போ தான் வேலைக்கு வந்திருக்கிறாரு, ஸ்கூல் வாத்தியார் 30 வருஷம், அது அறிவில் தான் அனுபவம். அனுபவம் வேறு, நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு, எக்ஸ்பீரியன்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. இதெல்லாம் நீங்கள் பிரிச்சிங்கன்னா தான். அதனால தான் விஸ்டம் வேறு, நாலேஜ் வேறும்பாங்க. விஸ்டம்ங்கிறதுக்கு என்ன பொருள்? விஸ்டம்ங்கிறதுக்கு என்ன பொருள்?
அனுபவம்.
அனுபவம். எழுதுங்க. இறைவன் எல்லாவற்றிலும் கலந்திருக்கிறான், அழியாத பொருளாக இருக்கிறான். இதனை அறிந்த ஞானிகள் அதை தங்களுக்குள் அனுபவமாக பார்க்கிறார்கள். அப்போது ஆனந்தம் வருகிறது, அப்போது பாடுகிறார்கள், அப்போது ஆடுகிறார்கள். நம்ம பாட்டை பாட்டாக பாடுறோம் சார், அவங்க எதில் அனுபவத்தில் ஆனந்தம் ஏற்பட்டு பாடுறாங்க. நம்ம பாடுறதும் அவர் பாடுறதும் ஒன்றும் கிடையாது. நம்மளை பொறுத்தளவில் இந்த ராகம், இந்த தாளம், இந்த பண்ணு, அவ்வளோதான் நமக்கு தெரியும். அதுக்கு உள்ள காதலாகி எத்தனை பேர் அழுதுகிட்டே காதலாகி பாடினாங்க? காதலாகின்னு ஆரம்பித்தோமோ தவிர அது அந்த அந்த உருக்கத்தோடு பாடணுமா? அது இதையெல்லாம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம அந்த இசையில் தானே பாடுறோம்.
ராகத்தோட பாடணும்.
அவர் மாணிக்கவாசகர் சொன்னார்ல, ஆடுகின்றிலை கூத்துடையான் கலர்க்கு அன்பிலை என்பூருக பாடுகின்றிலை. முடிஞ்சதை எல்லாமே அங்கே லாக் பண்ணி விட்டுட்டார். உனக்கு அன்பிலை ஆடுகின்றிலை, உனக்கு என்புருக பாடுகின்றிலை, காரணம் அன்பிலை. 3 லாக் வச்சிருக்கிறார். ஆடுகின்றிலை, கூத்துடையான்களற்கு அன்பிலை, என்புருக பாடுகின்றிலை. அன்பு இல்லை ஆடவில்லை, அன்பு இல்லை என்பு உருகவில்லை. நீ பாடுறது வெறும் பாட்டு தான், என்ன கிடையாது. அது எதிலிருந்து வரல, உயிரிலிருந்து அழுது அழுது வரணும், அழுது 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 வரணும். நம்ம அழுறதும் மாணிக்கவாசகர் அழுதும் ஒன்று. நம்ம அழுதோம்னா இவன் பாடுறதுக்கு இது எவ்வளவு பரவாயில்லன்னு இருப்பார் இறைவன். புரியுதா? இவன் பாடி நம்ம கேட்கறதுக்கு இவன் அழுறது எவ்வளவு பரவாயில்லம்பார். அறிந்த சிவஞானியார் ஆனந்தத்தை பார்க்குறாங்க, அனுபவிக்கிறாங்க, பாடுறாங்க, ஆடுறாங்க. என்ன அழகாக உரை இருக்கு பாருங்க. அவர்களுக்கு இறைவன் தியான பொருள். அவர்கள் அகத்தே பார்ப்பார்கள். அவர்களுக்கு இறைவன் புறக்காட்சி பொருள் கிடையாது.
அதனால தான் சொல்கிறாராம், கீதங்கள் பாடுதல் ஆடுதலெல்லாம் உன்னை கண்டறிவாரே கேட்டறியோம். அதாவது அகத்தே இறைவனை பார்க்குறாங்க, அனுபவம் வருது, ஆனந்தம் வருது, ஆடுறாங்க, பாடுறாங்க. சாமியை வெளியே பார்த்தீங்களான்னா அவங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்கே பார்த்துட்டு இருக்காங்க? அபிராமி பட்டர் ஸ்டேஜ் தான். அதனால் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் உன்னை கண்டறிவாரை கேட்டறியோம் என்றார். கீதம் இறைவனுடைய பொருள் சேர் புகழை பாடுவது. சீதம் குளிர்ச்சி. பரநாத வெளியில் விளங்கும் ஞான உருவாகிய இறைவன் அனைவரும் வழிபாட்டு உய்வதற்காக திருப்பெருந்துறையில் மன்னனாக விளங்குகிறார். குயில் பத்தில் சொல்றார்ல, அந்தரத்தே நின்று இங்கு இழிந்து அடியவர் ஆசை அறுப்பான், வான்பளித்து மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வெள்ளல்.
மனிதன்.
அதேதான் பரநாத வெளியில் இருக்கிற இறைவன் அனைவரும் வழிபட்டு உய்வதற்காக திருப்பெருந்துறையில் உருவத்தோடு வந்து இருக்கிறார்.
அது நேற்று சொன்னீங்களே,
ஆனால் அக அனுபவம் உடையவர்கள் யாரை எங்கே பார்க்கிறாங்க? இறைவனை அகத்தை பார்க்கிறாங்க, அகத்தை பார்க்கிறார்கள்.
நீங்கள் அந்த சித்தியார் உருமணி தரித்து கொண்டு உருமணி தரித்து.
அதே தான் அந்த பாட்டு தான். அடுத்தது சிந்தனைங்கிற வார்த்தையை சொல்றார். சிந்தனையின் செயல் பாசஞானமாக முடியும். பாசஞானத்திற்கு இறைவன் எட்டுவதில்லை. முன்வந்து என்பதற்கு குருவாக வந்துன்னு அர்த்தம். பரநாதத்தில் இருந்து திருப்பெருந்துறையில் எனக்கு குருவாக வந்தாங்கிறார். ஏதம் என்ற சொல்லுக்கு மீண்டும் மீண்டும் உன்னை பார்த்து உய்வதற்கு சிவபுண்ணியம் வேண்டும். அந்த சிவபுண்ணியம் வாய்க்காமை தான் துன்பம். ஒரு சிவனடியாருக்கு எது துன்பம் சொல்லுங்க? இறைவனை திரும்ப திரும்ப பார்க்க முடியலைன்னா துன்பம். கோயிலுக்கு வர முடியலனாலே என்னது தான்? துன்பம்தான். கோயிலுக்கு வர முடியலனாலே அது ஒரு துன்பம் தான், அதுவே ஒரு தடை தான், ஏதோ ஒன்று தடுக்குதுன்னு அர்த்தம். அதை பிறவி துன்பம் என்றும் சொல்லலாம். ஏதம் என்பதற்கு அறியாமை துன்பம்னு சொல்லலாம்.
முடிவுரை: துன்பங்களை அறுக்க வேண்டுவதாலும் காட்சிக்கு எளியவனாக எழுந்தருளியது சொல்லப்பட்டதாலும் இதனை துரோதான சுத்தி என்று சொல்லலாம். துரோதான சுத்தி என்று சொல்லலாம். இப்போ மந்திரத்தை படிங்க, நம்ம தனித்தனியாக எழுதியிருக்கிறோம். மந்திரம் புது வகையில் பிடிபடுதான் பாருங்க. பூதங்கள் தோறும் நின்றாய், என்ன பொருள் எழுதுனீங்க?
பஞ்சபூத தன்மாத்திரை தன்மாத்திரை
பஞ்சபூதத்தில் கலந்திருக்கிறாய். எனினல்லால் போக்கிலன் வரவிலன், உனக்கு தோற்றமும் இல்லை, அதான் ஆதியும் அந்தமும், எல்லாம் தோன்ற காரணமாக இருக்கிறாய், எல்லாம் உன்னில் ஒடுங்குகிறது, நீ தோன்றுவதும் இல்லை அழிவதும் இல்லை.
அழியும் அதிகம் அழிவு
அதான் அவனவள் அது எனும் அவை மூ வினைமீன்கிறதும் அதுதான். எனை நினை புலவோர், புலவோர் என்ன அர்த்தம்? ஞானிகள். ஞானிகள்னு ஒரு பொருள் இருக்குது. அளவை நூல் அறிந்தவர்கள், அந்த நூல்களை கற்று தேர்ந்தவர்கள் எல்லாம் புலவோர். கீதங்கள் பாடுதல் ஆடுதல் எல்லாம் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை. இறைவனை அகத்தை பார்க்கிறவங்க பாடுறாங்க ஆடுறாங்க. சாமியை பார்த்தீங்கன்னா வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சாமி அவங்க எங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க? உள்ளே பார்க்குறாங்க. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா. அடுத்தது வந்து அவங்களுக்கு அக காட்சியாக நிகழ்கிறது. ஆனால் எல்லாருக்காகவும் நீ வந்து குளிர்ச்சி நிறைந்த வயலுடைய திருப்பெருந்துறையில் நீ பரநாதத்தில் பரவெளியில் இருக்கக்கூடிய நீ இங்கு வந்து யாராக எழுந்தருளி இருக்கிறாய்? திருப்பெருந்துறை இறைவனாக குருவாக வந்து எழுந்தருளி இருக்கிறாய். மன்னா சிந்தனைக்கும் அறியாய். என்ன ஞானத்துக்கு எட்டாதவன்? பசு ஞானத்துக்கு எட்டாதவன். அறியாய் என் முன் வந்து யாராக வந்து? குருவாக வந்து கேதங்கள் அறுத்து. கேதம்னா வேற ஒன்றும் இல்லை. ஒரு நல்ல சிவபக்தருக்கு எது துன்பம்னா கோயிலுக்கு வர முடியலன்னா துன்பம், அவ்வளோதான், முடிஞ்சுது. கோயிலுக்கு போகிறதுக்கே நேரம் அமைய மாட்டுக்கு சார், அதுதான் துன்பம். நாம் வந்து பேங்குக்கு போக முடியலன்னா ஃபீல் பண்ணுவோம், ரேஷன் கடைக்கு போக முடியலன்னா ஃபீல் பண்ணுவோம், கோயிலுக்கு போக முடியலன்னா ஃபீல் பண்ணுவோம்.
ஆமாங்க ஐயா.
பரமத்தி வேலூரில் நேற்று சொன்னோமல்ல, நாயன்மார்களுக்கு நமக்கு என்ன வேறுபாடு?
ஆமாங்க ஐயா.
நாயன்மார்கள் இன்று செய்ய வேண்டிய கடமையை செய்யவில்லை என்றால் செத்து விடுவார்கள். நாம் இன்னைக்கு செய்யலைன்னா நாளைக்கு செய்யலாம்.
நாளைக்கு
இவ்வளோதான் வேறுபாடு. வேறுபாடு சின்னது தான், ஆனால் அதில் இருக்கிற பக்குவம் மிகப்பெரியது. பக்குவம் மிகப்பெரியது. அறிவாள் தாயநாயனார் இறைவனுக்கு கொடுக்குற அந்த பிரசாதத்தை கொடுக்க முடியலன்னு சொன்ன உடனே தன்னுடைய கழுத்தில் என்ன செய்கிறாரு? கழுத்தில் கத்தியை வைத்து தன்னை இறப்பதற்கு தயாராகிறார். ஆனால் நாம் வந்து இன்றைக்கி கோயிலுக்கு போக முடியல, இன்றைக்கு நம்ம வழிபாட்டுக்கு போக முடியல, மார்கழிக்கு பூஜைக்கு நம்மளால் போக முடியல அப்படின்னா நம்ம அதை சாதாரணமாக என்ன செய்கிறோம்? ஃபீல் பண்ண மாட்டேங்கிறோம். ஃபீலிங் வரணும். வடிவேலு சொன்ன மாதிரி ஃபீலிங் வரணும். வந்தால் தான் அது என்னது? பக்தியாக இருக்கும். பக்தியாக இருக்கும். அதைத்தான் கேதங்கள். என்ன அழகான மார்கழி மாதத்துக்கு கேதம் வேறு.
கேதம்னா துன்பம்.
ஆமாங்க.
இப்போ இங்கெல்லாம் யாராவது இறந்துட்டாங்கன்னா இளவு வீட்டுக்கு போகிறேங்கிறாங்க. எங்கள் ஊரில் அப்படி சொன்னால் அடிச்சு விடுவானுவன்.
ம்.
ஏப்பா நல்ல நாளுமா இளவு வீடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கேதத்துக்கு போகிறேன்னு சொல்லணும். பாருங்கள், மாணிக்க வாசகர் வரி அப்படியே இருக்குது சார்.
ஆமாங்க.
எங்கள் ஊரில் இளவு வீட்டுக்கு போகிறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா கேதத்துக்கு போகிறேன் அப்படின்னு.
கேதம் ஆயிடுச்சுங்க.
கேதமாயிற்று, ஒரு துன்பம் ஆயிற்றுன்னு அர்த்தம்.
கேதமாயிடுச்சு.
எவ்வளோ அழகான வார்த்தை. கேதங்கள் அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று மாணிக்க வாசகர் அறுத்து எம்மை ஆண்டருளும்னு யார் மேலே தான் வச்சார்? எல்லார் மேலேயும் வச்சார். எல்லாருமே. நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அடியாருக்கும் அடியேன்னா எம்மைங்கிறது மாணிக்க வாசகர் நம்மளை சேர்த்தல்ல. அவர் எம்மைன்னு சொல்கிறது யார் குவாலிட்டியில் இருக்கணும்? அவர் குவாலிட்டியில் இருக்கணும். ஒரு 10 தொழிலதிபர், ஒரு 20 தொழிலதிபர் சேர்ந்து பேங்கில் போய் லோன் கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னா 20 பேரும் அந்த கெப்பாசிட்டியில் இருந்தால் தான் லோன் வாங்க முடியும். உண்டா இல்லையா?
கண்டிப்பாங்க.
லோன் வந்து 10 கோடி ரூபா டிமாண்டு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு 20 கோடி ரூபா சொத்து இருக்கிறவன் தான் டிமாண்டு பண்ண முடியும். அவனை தான் அந்த அப்ளிகேஷனில் என்ன செய்வாங்க, சேர்ப்பாங்க.
சரி,
நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அடியார்னு எல்லாருக்கும் அது வந்துடும். ஞானசம்பந்தர் தேவாரத்தில் அடியார்னு சொன்ன உடனே அதற்கான இலக்கணங்களை நம்ம எடுக்கணும், ரொம்ப கவனமாக எடுக்கணும். அது அதாவது நாட்டினுடைய ஓட்டு சதவீதத்தில் 40% ஓட்டை வாங்குறவனுக்கும் கட்சின்னு தான் பேர். புரிய 1% ஓட்டு கூட வாங்க முடியாமல் போன லெட்டர் பேடு கட்சிக்காரனுக்கு என்ன பேருன்னு தான் பேர், கட்சின்னு தான் பேர். அந்த வேறுபாடு தெரிந்தால்தான் நாம் எங்கே இருக்கிறோம், பக்குவப்பட்டவர்கள் எங்கே இருக்கிறார்கள், நாம் எங்கு பயணிக்க வேண்டும், நம் குறை என்ன, எல்லாமே என்ன செய்ய ஆரம்பிக்கும், தெரிய ஆரம்பிக்கும்.
நீங்கள் என்ன சொன்னீங்களே இந்த பத்தில்
ஆமாம். 10 இலக்கணங்கள், அக இலக்கணம்.
குறையில
மெய்தான் அரும்பி, அதுதான் அடியார். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பணும்.
கண்ணி
ததும்பினா திருநாவுக்கரசருக்கு சொன்ன மாதிரி மார்வார பொலி கண்ணீர். கண்ணீர் வடிஞ்சு எது நனைஞ்சு போச்சான்? மார்பே நனைஞ்சு போச்சான். மார்வார பொலி கண்ணீர் மழைவாரும் திருவடிவும். திருநாவுக்கரசர் வர்றாருன்னா மழை வந்துருமா? நல்லவங்க வந்தால் மழை பெய்யுங்கிறாங்கல்ல, மழையே எதுக்கு ரெடி ஆயிருமா? ஏ திருநாவுக்கரசர் வர்றாரு பாருன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருமா. மார்பார பொலிகண்ணீர் மழைவாரும் திருவடிவும் மதுரவாக்கில் சேர்வாயும் திருவாயில் தீஞ்ச சொற்களின் மாலைகளும் என்று சேக்கிழார் பாடுறார். அதுதான் இங்கேயும் மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கலர்கண் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெயசெய போற்றி என்னும் கைதான் இகழ விடையனுடையாய் என்னை கண்டுகொள்ளே. திடீர்னு ஒரு பாட்டை சம்மந்தமே இல்லாமல் ரொம்ப வேகமாக சொல்லணும். அவனுக்கே மந்திரிச்சு விட்ட மாதிரி இருக்கும். புரியுதா? அவங்களுக்கே ஒரு பாட்டை அம்மையை அப்பாவில் அழகாக சொல்லி கொடுத்தோம் உருக்கமாக.
அவங்க அந்த மாதிரி கேட்டது இல்லைங்களா?
அப்படி கேட்டதே கிடையாது அவங்க
இத்தனை நாள் நாங்கள் பாடி இருக்கிறோம் அப்படின்னாங்க.
அப்படின்னு சொல்லியிருக்க பார்த்தீங்களா? படிக்கலைன்னாரு சொன்ன பார்த்தீங்களா, நாங்கள் பாடியிருக்கோம் படிக்கலைன்னு. அதாவது நாம் திருந்தினாதான் ஒரு 50 பேர் இருக்கிற சபையில் போய் அவங்க திருத்தறதுக்கான வழியை என்ன செய்ய முடியும், காட்ட முடியும். நாமளே குட்டிச்சவராக இருந்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? அதனால தான் நம்ம கவனமாக இருப்போம், கரெக்டாக இருப்போம்னு சொல்கிறோம் என்று இந்த திருவாசக பகுதியை நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரது கேட்பு எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் நாளை பணி நோக்கி செல்லுவோம். சிவாய நம. நற்றுணையாவது நமச்சிவாயவே. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. சிவாய நம. முதல்ல அறிவிச்ச அதாவது.